அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, களஞ்சியம் ஆப்பில் தான் வந்து இனிமேல் வந்து அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர்கள் வந்து லீவை வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். களஞ்சியம் ஆப் வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை வந்து நான் ஹெண்டு கார்டில் வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுடைய களஞ்சியம் ஆப்பை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்வேர்ட் போட்டிருப்பீங்க, 4 இலக்க பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்துடும். அதில் லீவ் அப்படின்னு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இதில் லீவ் அப்படிங்கிறதுல வந்து 2 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் லீவ் ரெக்வஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அதுலேயும் 2 ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு அப்ளை the leave, அடுத்து லீவ் ஸ்டேட்டஸ்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளை the leave அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் லீவ் டைப் கொடுத்துருப்பாங்க. இந்த லீவ் டைப்பில் பார்த்திங்கன்னா நிறைய லீவ் வந்து கொடுத்துருப்பாங்க. Casual leave, child adopt leave, ML, CL, இது மாதிரி வந்து இஎல் போடுறது, அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்எல் போடுறது, இது மாதிரி எல்லா லீவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நான் உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கேஷுவல் லீவ் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா ஸ்டார்ட் டேட் கொடுத்துருப்பாங்க. அது பக்கத்தில் ஒரு காலண்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த காலண்டர் டச் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எந்த தேதியிலேருந்து லீவ் போடுறீங்களோ அந்த டேட்டை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் 29 போடுறேன்னா 29 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி நீங்கள் லீவ் போட்டிருந்தாலும் அந்த டேட்டா வந்து போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷனையும் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து 29 தான் போட போகிறேன். அதனால் 29 அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துறேன். எண்டு டேட்டும் உங்களுக்கு அதில் வந்துருச்சு. இது நீங்கள் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் 30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 30 கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் டேஸ் வந்து 2ன்னு போயிடும். சரிங்களா? நீங்கள் ஒரு நாள் மட்டும் போடுறீங்க அப்படின்னா அந்த 29 மட்டும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டோட்டல் டேஸ் வந்து உங்களுக்கு 1ன்னு ஆயிரும். மொத்த பேலன்ஸ் லீவும் உங்களுக்கு வந்து காட்டியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் டே போடுறனால காட்டிருக்காங்க. ஒரு வேளை நீங்கள் ஆஃப் டே போகிற மாதிரி இருந்தால் ஆஃப் டே கிளிக் பண்ணிவிட்டு அதில் 4-1 போடுறீங்களா இல்லை ஆஃப்டர்நூன் போடுறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. நீங்கள் ஆஃப் டே லீவ் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபுல் டே போகிறனால அந்த லீவ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து லீவில் இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்து டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் லீவில் எந்த அட்ரஸ் இருக்கீங்களோ அந்த லீவ் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கங்க அந்த அட்ரஸை. அடுத்தது லீவுக்கான ரீசன் கேட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ரீசன் கேட்டிருப்பாங்க. நான் வந்து சொந்த வேலையின் காரணமாக தான் லீவ் போடுறேன். அதனால் வந்து நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன் ஆங்கிலத்தில். இப்போ நான் டைப் பண்ணிட்டேன், because of own work அப்படின்னு நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது கீழே வந்து காலம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து மெடிக்கல் லீவு அல்லது இஎல் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் சிஎல் மட்டும் தான் போடுறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணியே வச்சிடலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இஎல் போடுறீங்க அல்லது எம்எல் போடுறீங்க, அந்த லீவ் முடிஞ்சு ஜாயின் பண்ணும்போது முன்னேற்பு பின்னேற்பு வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ஆன் பண்ணணும். ஒருவேளை அந்த மாதிரி இதில் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்கள் எம்எல் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இஎல் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, அதற்கான ஃபைல் வந்து அப்லோட் பண்ணணும்.
அதுக்கான ஆப்ஷன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைல் அப்லோடு the file அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இதில் வந்து ஓப்பன் ஆகும் ஃபைல் மேனேஜர். அதில் வந்து உங்களோட ஃபைலை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து சிஎல் போகிறனால இது வந்து தேவையில்லாதனால நான் இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடறேன். பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலிட் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ண ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அப்ரூவல் the group அப்படிங்கிறது வந்து போயிடும். இதில் பார்த்திங்க அப்படின்னா காமன் அப்ரூவ் குரூப் எஸ்ஆர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு யார் அப்ரூவல் கொடுக்குறாங்களோ அவங்களுடைய ப்ராக்ரஸ் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லீவ் ஹேஸ் பீன் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்திருக்கும். ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகேன்னு கொடுத்தனா இப்போ லீவ் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா ஒன்றா நம்ம எந்த டேட்டில் வந்து நம்ம லீவ் அப்ளை பண்ணமோ அந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லோ கலரில் காட்டும். ஒருவேளை உங்கள் லீவ் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெட் கலர் உங்களுக்கு காட்டும். அதே மாதிரி லீவ் வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் காட்டும். ஒருவேளை உங்களுக்கு பப்ளிக் ஹாலிடேவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் காட்டும். ஒருவேளை நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் ஹாலிடேயில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு காட்டும். இப்போ வந்து என்னோட வந்து இப்போ இன் ப்ராக்ரஸில் இருக்குது. இந்த லீவில் வந்து நான் வந்து தவறுதலாக அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எந்த டேட்டில் அப்ளை பண்ணீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த லீவை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம தப்பாக லீவ் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் எந்த டேட்டில் அப்ளை பண்ணீங்களோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டேட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிட்டு கேன்சல் the leave அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த லீவ் வந்து உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எல்லோ கலர் வந்து நமக்கு மறைஞ்சிருச்சு. சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்ம களஞ்சியம் ஆப்பில் வந்து இஎல், எம்எல் அதே மாதிரி எல்லா லீவும் வந்து அப்ளை செய்து கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.